அனைவருக்கும் என் அன்பு தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தவனாக உங்கள் அனைவரிடமும் நான் மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்வது, இந்த புத்தாண்டுக்கு முன்னர் 2 வருடங்களுக்கு முன்பாக உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்திய புதுமை தமிழ் பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்னும் காரணத்தினால் நான் திரும்ப திரும்ப உங்களிடம் கூறிக்கொண்டிருக்கின்றேன். இதுவரை உலகம் முழுவதும் 3,60,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் பார்த்து மகிழ்ந்திருக்கின்றார்கள். இது யூடியூப் வழியாக நான் சொல்லக்கூடிய ஒரு நிலை. இப்படிப்பட்ட நிலையிலே தமிழ் எழுத்துக்கள் 247, இதில் ஒரு எழுத்து ராஜ எழுத்து என்று சொல்லக்கூடிய அந்த அக்கண்ணா அஹ் என்று சொல்லக்கூடிய எழுத்தை தவிர மீதமுள்ள 247 எழுத்துக்களுக்கும் நாம் 246 எழுத்துக்களுக்கும் 246 வகையிலே நாம் எழுதி காண்பிக்க வேண்டும். சுமார் 70க்கும் மேற்பட்ட குறிகள் நாம் வைத்துள்ளோம். ஆனால் உண்மையிலேயே தமிழ் மிக மிக எளிமையானது என்பதை அறிந்து கொள்ளாமல் நாம் செய்த தவறா? 21 எழுத்துக்கள் மட்டுமே இருந்தால் போதும், தமிழை நாம் முழுமையாக தவறில்லாமல் தப்பில்லாமல் உச்சரிப்பு கோளாறு இல்லாமல் படித்திட முடியும் என்பதே என்னுடைய ஒரு விருப்பமாக, என்னுடைய கண்டுபிடிப்பாக, நான் அறிந்த வகையில், எனக்கு தெரிந்த வகையில், நான் புரிந்த வகையில் 21 எழுத்துக்கள் மட்டுமே போதுமானது. இந்த 21 எழுத்துக்களை மட்டும் வைத்து நமது குழந்தைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுத்தோமேயானால் ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்குவாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்குவாங்க. உண்மையிலே நாமெல்லாம் இன்று வரை தமிழை முழுமையாக தப்பில்லாமல் தவறில்லாமல் உச்சரிப்பு கோளாறு இல்லாமல் படித்திட எழுதிட முடியுமா என்றால் நிறைய சந்தேகங்கள் இன்று வரை ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன.
அப்படிப்பட்ட நிலையிலே என்னுடைய ஆசை என்னவென்றால், ஒன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தை ஒன்றாம் வகுப்பு முடிக்கும் முன்னரே நம்முடைய தாய்மொழியாம் தமிழை தப்பின்றி தவறின்றி உச்சரிப்பு கோளாறின்றி படித்திட முடியுமா என்று நினைத்தேன். அதை முடியும் என்று உங்களிடம் நான் திரும்ப திரும்ப கூறுகின்றேன். நிச்சயமாக முடியும். ஏனென்றால் 21 எழுத்துக்கள் தான். அந்த 21 எழுத்துக்கள் எப்படி என்பதை நம் தம் தம் இன குழந்தைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுத்தோமேயானால் நம் இன குழந்தைகள் வெகு விரைவிலே முழு தமிழையும் புரிந்து கொள்வார்கள். உதாரணமாக நான் ஒரு மூன்றாம் வகுப்பு படிக்கும் குழந்தைக்கு சொல்லிக் கொடுத்தேன். அரை மணி நேரத்திலே அது கற்றுக்கொண்டு விட்டது. நான்காம் வகுப்பு குழந்தை ஒன்றுக்கு சொல்லிக் கொடுத்தேன். எவ்வளவு நேரம் உனக்கு பிடித்தது என்று, இதை படிப்பதற்கு எவ்வளவு நாட்கள் ஆகின என்று. அதை சொன்னது 20 நிமிடத்திலே நான் கற்றுக்கொண்டு விட்டேன் என்று. பாருங்கள், பல்லாண்டுகள் கஷ்டப்பட்டு நம்மால் முடியாததை இந்த தமிழை, நம் தமிழை, இனிமை தமிழை, உண்மை தமிழை, நம் ஆருயிர் தமிழை, உயிருக்கும் நேரான தமிழை நம் குழந்தைகள் 21 எழுத்துக்களை மட்டுமே கொண்டு ஒன்றாம் வகுப்பு நீங்கள் ஆரம்பித்து ஒன்றாம் வகுப்பிலேயே அதை முடிக்கும் முன்னரே நிச்சயமாக கற்றுக்கொள்ளும் என்றால் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது. எனக்கும் ஆச்சரியமாகத்தான் இருக்கின்றது. முடித்துவிட முடியுமா, நடக்குமா என்று நான் பல நாள் சந்தேகப்பட்டேன். முடியும் என்பதை நான் இப்பொழுது கண்டுகொண்டேன். ஒரு வருடம் படிக்கப் போகின்றது இந்த அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ என்ற 12 எழுத்துக்களை, மெய்ய உயிரெழுத்துக்கள், க ங ச ங ட ந த ந ப ம ய ர ழ வ ள ழ ர ந என்று சொல்லக்கூடிய 18 மெய்யெழுத்துக்கள். இந்த 12 மெய்யெழுத்துக்களும் இந்த 12 உயிரெழுத்துக்களும் 18 மெய்யெழுத்துக்களும் கூடி 30 எழுத்துக்கள் தான் தமிழுக்கு. இந்த 30 எழுத்துக்களை ஒன்றாம் வகுப்பு படிக்கும் குழந்தை ஓரிரு வாரங்களிலே கற்றுக்கொண்டு விடும். பின்னர் எழுதும் முறையை சொல்லிக் கொடுத்தால் எழுதும் முறையையும் கற்றுக்கொண்டு விடும் ஒரு வருடங்கள் படிக்கும் பொழுது. நான் இதை உங்களிடம் திரும்ப திரும்ப சொல்லுகின்றேன், நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. நன்கு சிந்தித்து பாருங்கள். நம் தமிழினத்திற்காக, தமிழ் மக்களுக்காக இறைவன் கொடுத்த ஒரு மாபெரும் பரிசாகவே நான் இதை கருதுகின்றேன். ஒன்றாம் வகுப்பு படிக்கும் குழந்தை இரண்டாம் வகுப்பு செல்லும் முன்னே முழு தமிழையும் எழுதவும் படிக்கவும் முடியும் என்றால், இரண்டாம் வகுப்பு இப்பொழுது படித்து கொண்டிருக்கக்கூடிய குழந்தை 3 மாதத்தில் முழுமையாக கற்றுக்கொண்டு விடும். ஏனென்றால் ஒரு வருடம் அது தமிழை படித்து கற்றுக்கொண்டு வந்துவிட்டது. இதே வழிமுறையை மூன்றாம் வகுப்பு குழந்தை ஓரிரு நாட்களிலே கற்றுக்கொண்டு விடும். நான்காம் வகுப்பு படிக்கும் குழந்தை நான் தான் சொன்னேனே அரை மணி 20 நிமிடங்களிலே கற்றுக்கொண்டு விட்டதென்று. இதுதான் உண்மை. இந்த ஒரு நிலையை நமக்கு தந்த இறைவனுக்கு நாம் முதலில் நன்றி சொல்லுவோம். இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பயன் என்னவென்று கேட்கக்கூடியவர்கள் கேட்பார்கள். நன்கு படித்த, நன்கு நம் இனத்தை அறிவு சிறந்த இனமாக, கல்வியில் சிறந்த இனமாக, தமிழனே அறிவியல் முன்னோடி என்பதனை பறைசாற்றிடும் விதமாக ஆசை கொண்ட தமிழ் மக்கள் இந்த முறையை கற்பிக்க நிச்சயமாக ஆசைப்படுவார்கள். கல்வித்துறையிலே ஒரு மாபெரும் புரட்சி ஏற்படும். தமிழ் கல்வி கற்றுக்கொள்ள இந்த முறையை நிச்சயமாக உலகமே வியந்து பார்க்கும். இது எப்படிப்பட்ட முறை என்பதை நீங்கள் யூடியூப் சேனலிலே புதுமை தமிழ் என்று சென்று பார்த்தால் நிச்சயமாக நீங்கள் அதில் நான் நிறைய வீடியோக்கள் பேசியிருக்கின்றேன், அதில் எழுத்துக்களை காண்பித்து இருக்கின்றேன், எழுதும் படிக்கும் முறைகளை சொல்லியிருக்கின்றேன். நீங்கள் பாருங்கள், அதை படித்து பாருங்கள், சிறிது சிந்தித்து பாருங்கள். கல்வியாளர்கள், பெருங்கல்வியாளர்கள், ஆசிரியர் பெருமக்கள் இதை சிந்தித்து பார்த்தார்களேயானால் இதை விடவும் ஒரு சிறந்த முறை ஏதப்பா என்றுதான் கேட்பார்கள். நிறைய மக்கள் கேட்கக்கூடிய இந்த கேள்வியை நீங்களும் உங்களுக்குள்ளே கேட்டு பாருங்கள். பின்னர் இந்த எழுத்து முறையை பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் அறிந்து கொள்வீர்கள், தெரிந்து கொள்வீர்கள், புரிந்து கொள்வீர்கள். நம் தமிழ் இனத்தை உலகில் சிறந்த, அறிவிற் சிறந்த, ஆற்றலில் சிறந்த, ஊக்கத்தில் சிறந்த ஒரு மாபெரும் தமிழின எழுச்சியாக தமிழினத்தை நீங்கள் காண்பீர்கள் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நிச்சயமாக தம் தமிழினத்தை உயரச் செல்ல நாம் உயர உயர கொண்டு செல்வோம். நிச்சயமாக அதற்கு இறைவன் உதவி செய்வான். நன்றி, வணக்கம்.